It's ready, it's ready. Hey! Fly, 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 got the Bobby. Oh, Bobby. Go, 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 go. ஏ மாடு மாடு, ரோட்டு மேலே போகிற மாடு. ஏய், அம்மா கிட்ட போவாரியா நீ? ஆனந்தன அம்மா எம்மா எப்பா எப்பா எப்பா.
ஒன்று மதமாக அடிச்சு ஓட்டி வெட்டி ஓட்டுன்னு ஓட்டுறாஜா. நான் வரதுல ஓடி வந்துடும் போது. அது சரி போட்டு விட்டாடா. ஃபோன் பண்ணு, என்ன ஃபோன் பண்ணு. நாராஜா போட்டு வரேன்னா.
மாடு மேயுது. ஏய், பசு மாடு. ஆயா. ஏய், ரோடு மேல வண்டி. குளம். குளத்துல மீன். மீன் குளம். மீன் குளம். பகவதி அம்மன் கோயில். மீன் பகவதி அம்மன். இது ஒரு கோயில். இது என்ன கோயில்? இது என்ன கோயில்? இதுவும் ஒரு அம்மா கோயிலா. இதுலெல்லாம் நாங்கள் கடா வெட்ட மாட்டோம். இதெல்லாம் வீடு. வீடு மேலே ரோடு, ரோடு மேலே வீடு. பத்திரப்பட்டு பாப்பம்.
ஊருக்கு போகலாம் வாங்க.
வந்துட்டோமா? நாங்கள் மெயின் ரோடு வந்துட்டோமா? Main road.
என்னடா இதான் முத்து இல்லையா?
வெளியே போயிட்டாரா?
சரி, போயிட்டு வரட்டா? எப்படி போய்ங்குது கடை? போய்ங்குதா? போய்ங்குதா? ஆ, கடையில் இருக்கிறியா இல்லையா? கடையில் நீ இல்லையா, இருக்கிறியா இல்லையா? எப்போ ஒரு டைம் தான். சரி, போயிட்டு வரட்டா? என்ன சொல்லு.
இல்லை, அந்த கை இல்லை, மீன் கை. வாங்குவான்.
மியா மியா
பெட்ரோல் வேற ஓடும் மாமா.
மியா. பாருங்க, மீன்லாம் விற்கிறாங்கல்ல, செம்மையாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் மீன் வாங்கல, மாமா கிட்ட காசு எல்லாம் வேலை செஞ்சவங்ககிட்ட கொடுத்துட்டாங்களாம். அதனால காசு இல்லை. நாளைக்கு வந்தால் தான் பைசா, நாளைக்கு வந்தால் தான் பைசா. இதான் மார்க்கெட்டு, எங்கள் ஊர் மார்க்கெட். நான் ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு எல்லாம் வீட்டுக்கு போகிறதுக்கு எல்லாம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிதுங்க.
இருக்குது அதுல இடம்.
இல்லை, பேர் திருவிழா சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா மீன் விற்கிறாங்க, செம்மையாக அல்டிமேட்டாக இருக்கும். ஆமாம், வாங்குவாங்க, மீன் வாங்குவாங்க. நாளைக்கு வாங்க. என்ன இந்த ஊரில் மீன் கொஞ்சம் நல்லா சீப்பாக தான் கிடைக்கும். ஆமாடா, ஆமாம் மாட்டான். பாருங்க திலா, இதுதான் எங்கள் மாமா படிச்ச ஸ்கூலு. எங்கள் ஆத்தா எங்கள் ஆத்தா படிச்ச ஸ்கூல் இதுதான் ஸ்கூல். எங்கள் மாமா படிச்ச ஸ்கூல். எப்படி எவ்வளோ பெரிய ஸ்கூல் பார்த்தீங்களா? இதான் அந்த பிள்ளைங்க இந்த ட்ரெஸ் போட்டு, இதுதான் எங்கள் மாமா போட்டிருப்பாங்க. இதோ அரசு மேல்நிலை பள்ளி, பெரிய ஸ்கூல் எங்கள் ஸ்கூல். எப்படி இருக்கு? இங்கெல்லாம் மெயின் ரோடு, மெயின் ரோடில் தான் இந்த வீடுங்களாம். உள்ள வயல், இது தண்ணி, இந்த தண்ணி ஆரோ வாட்டர், ஆரோ வாட்டர் எங்களுக்கு வீட்டாண்டியே வரும். ஆட்டோ சர்வீஸ் ரோட்டில் மீன் மோடு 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 மோடு.
வாங்கிடலாம் போல இடம் வாங்கி.
ஓகே ஃப்ரெண்ட், அதுதான். இது ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு வருவாங்களாலாம் தெரியாது. இது மெயின் ரோட்லேயே இருக்குது. இது ஒரு கோயில். எல்லாம் அவ்வளோ பெரிய கோயில். ஓகே, இருக்கிறேன். Bye bye. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மாமா வண்டி ஓட்டுறோம். மாமா பாய் சொல்லு. பாய் பாய். பாய் மாமா, பாய் சொல்லு. பாய் பாய் கேர்ள். பாய்.